வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலி ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால் மிக முக்கியமான தகவல் இருக்கின்றன. அதுக்கு முன்பதாக இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனல் முழுக்க முழுக்க விளையாட்டு தொகுப்புகள், அதே போன்று உண்மையான தொகுப்புகள், உண்மையை மாத்திரமே சொல்லக்கூடிய தொகுப்புகளாக தான் இந்த விளையாட்டு தொகுப்புகள் இந்த Bawa Cric Tamil சேனலூடாக அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். Bawa Cric Tamil சேனலுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இந்த காணொலியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. ஒன்று, இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான மிக முக்கியமான இரண்டாவது டெஸ்ட் போட்டி. இலங்கை அணியினுடைய நிலை என்ன? நான்காவது நாள், இந்த போட்டியினுடைய நான்காவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் இந்த போட்டியினுடைய இறுதி நாள் என்ன நடைபெறப் போகின்றது, இலங்கை இந்த போட்டி வெற்றியடையுமா, அதே போன்று இலங்கை அணி தோல்வியடையுமா, அல்லது இந்த போட்டி ட்ரோ அடிப்படையிலே முடியுமா என்பதாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இந்த காலி சர்வதேச மைதானத்துக்கு என்ன நடந்தது என்பதாக இலங்கை ரசிகர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அதாவது இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளின் போது உங்களுக்கே தெரிந்திருக்கும் காரணம் என்னவென்று நாங்கள் பொறுத்திருந்து இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி. அதாவது பாகிஸ்தானிலே சாம்பியன் ட்ரோபிக்கு முன்பதாக ஒத்தாசை பார்ப்பதற்காக வேண்டி இந்த முக்கோண தொடரை பாகிஸ்தான் ஆரம்பித்திருந்தார்கள். அதனுடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து அணிகளான போட்டி. அருமையான போட்டி, சூப்பரான போட்டி. இந்த லாகூர் கடாபி மைதானத்தில் மொத்தமாக 34,000 ரசிகர்கள் இந்த போட்டியினை அமர்ந்து பார்வையிட்டிருந்தார்கள். உண்மையிலே அற்புதமாக இருந்தது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிக்கான இரண்டாவது ஒரு நாள் போட்டி. முதலாவது ஒரு நாள் போட்டியில் இங்கிலாந்து அணி தோல்வியடைந்திருந்தார்கள். இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறப் போகின்றார்களா? அதே போல இந்திய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலே விராட் கோலி மீண்டும் இந்திய அணியில் விளையாட இருக்கின்றார் இன்றைய போட்டியில். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனையும் அப்படி பட்டன் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நீங்க இலங்கை ரசிகர்களாக இருந்தால் I am Sri Lankan fans என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்க. இப்போ வாங்க ஒன்றொன்றாக பார்ப்போம். அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான மிக முக்கியமான இரண்டாவது டெஸ்ட் போட்டி. நிலைமை படுமோசமாக இருக்கின்றது. ஆஸ்திரேலியா ரசிகர்கள் சந்தோஷத்திலும் இலங்கை ரசிகர்கள் கொந்தளிச்சு கொண்டிருக்கின்றார்கள். என்னடா துடுப்படுத்தாடுறீங்க, என்னடா பந்து வீசுறீங்க என்பதாக இலங்கை ரசிகர்கள் கொந்தளிச்சு கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியில் பிரபாத் ஜெயசூரி கூட ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார். முத்தையா முரளிதரன், ரங்கன ஹேரத், சமிந்த வாஸ், அதே போல இன்னும் பலர் நிகழ்த்தாத அந்த சாதனையை பிரபாத் ஜெயசூரி நிகழ்த்தி இருக்கின்றார். அதாவது நாங்கள் இந்த ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு பிரபாத் ஜெயசூரியுடைய சாதனையை பார்ப்போம். நேற்றைய தினம் நான்காவது நாள் இந்த போட்டியிலே ஆஸ்திரேலியா அணி 414 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆடுகளத்தில் ஆஸ்திரேலியா அணி சார்பாக ஸ்மித், அதே போன்று அலெக்ஸ் ஹெரி ஆகியோர் ஆடுகளத்தில் இருந்திருந்தார்கள். ஸ்மித் 134 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். 254 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று அலெக்ஸ் ஹெரி 156 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 188 பந்துகளுக்கு 15 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றிருந்தார். ஜோஸ் இங்கிலீஷ் 0, அதே போன்று வெப்ஸ்டார் 31 ஓட்டங்களை பெற்றிருந்தார்.
கோப்பர் 4 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். மிச்சல் ஸ்டாக் 8 ஓட்டங்கள், அதே போன்று நாதர் லைன் 2 ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆஸ்திரேலிய அணி மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 414 ஓட்டங்கள், சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள் 106 ஓவர்களுக்குள். இலங்கை அணியினுடைய பந்துவீச்சு பரத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லஹிருகுமார் 7 ஓவர்கள் பந்து வீசி 37 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு மேடின், எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. தனஞ்சய சில்வா 5 ஓவர் பந்து வீசி 18 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார், விக்கெட்டுகள் இல்லை. நிசான் பெரிஸ் 31 ஓவர் பந்து வீசி 94 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட். அதே போல பிரபாத் ஜெயசூரி 38 ஓவர்கள் பந்து வீசி 151 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட் பிரதினை கைப்பற்றியிருந்தார். ரமேஷ் மெண்டிஸ் 22 ஓவர்கள் பந்து வீசி 81 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக பிரபாத் ஜெயசூரி இலங்கை அணியில் முதலாவதாக மிக குறைந்த இன்னிங்ஸுக்குள் அதாவது 11 5 விக்கெட் பிரதியினை கைப்பற்றியிருக்கின்றார். இவர் தான் மிக முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இதற்கு முன்னர் முத்தையா முரளிதரன், அதே போல ரங்கன ஹேரத், அதே போல இன்னும் நிறைய பந்து வீச்சாளர்கள் இருந்தும் அவர்களால் செய்ய முடியாத சாதனையை பிரபாத் ஜெயசூரி செய்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 88 இன்னிங்ஸ்களிலே தான் இவர் இந்த 11 5 விக்கெட் பிரதினை கைப்பற்றி இருக்கின்றார். இலங்கை அணி சார்பாக நம்பர் 1 முதலாவது இடத்தில் இருக்கின்றார் பிரபாத் ஜெயசூரி. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 211 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். தற்பொழுது நான்காவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. 8 விக்கெட்டுகளை இழந்திருக்கின்றார்கள் 62.1 பந்து வீச்சு பிரதியிலே. இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப முறை சறுக்கிக் கொண்டே போயிருக்கின்றது. 11 8 ஓட்டங்கள், திமுத் கருணாரத்ன 14 ஓட்டங்களோடு, அதாவது அவருடைய ஆரம்பம் அருமையாக இருந்தது. இறுதியிலே திமுத் கருணாரத்ன தோல்வியோடு விடைபெறுகின்றார். கொஞ்சம் இலங்கை ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவலை தான். திமுத் கருணாரத்னக்கு வெற்றி அளித்து வெற்றி இந்த போட்டியை பரிசாக வெற்றியின் மூலமாக அவருக்கு வழங்கி இருக்கலாம் என்பதாக ரசிகர்கள் ஏங்கி இருந்தாலும் நிலைமை அவ்வாறா இருக்கின்றது. அதாவது காலி சர்வதேச மைதானம் அதற்குரிய ஒரு மைதானமாக மாறவில்லை. இப்போ வேற மாதிரி காலி சர்வதேச மைதானமாக மாறிவிட்டது. திமுத் கருணாரத்ன 14 ஓட்டத்தோடு ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். 12, ஏஞ்சலோ மேத்யூஸ் 76 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 149 பதிலுக்கு 4 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக கமிந்து மெண்டிஸ் தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். போன வருடத்தோடு கமிந்து மெண்டிஸினுடைய கதை முடிந்தது போல் தெரிகிறது. அதே போல தனஞ்சய சில்வா 23 ஓட்டங்கள், அணியுடைய தலைவர் தற்பொழுது ஆட்களத்திலே குசல் மெண்டிஸ் இருக்கின்றார். முதலாவது போட்டியில் கூட மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தார். 88 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் குசல் மெண்டிஸ். இரண்டாவது போட்டியில் 48 ஓட்டங்களை பெற்று இரண்டாவது இன்னிங்ஸில் 48 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அவர் மாத்திரமே ஆடுகளத்தில் இருக்கின்றார். 8 விக்கெட்டுகளை இழந்திருக்கின்றது. இன்னும் ஆடுகளத்தில் இருக்கக்கூடியவர் லஹிருகுமார, அதே போன்று நிசான் பீரிஸ் ஆகிய 2 விக்கெட்டுகள் கைவசம் இருக்கின்றது. இலங்கை அணி எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொள்கிறார்களோ அதனை துரத்தி தான் துரத்துமாக இருந்தால், நாளை இறுதி நாளில் துரத்துமாக இருந்தால் ஆஸ்திரேலியா அணி ஒயிட் வாஷ் ஆக்க இருக்கின்றது இலங்கை அணியினை என்பது மறவாமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இப்பொழுது வரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி 54 ஓட்டங்களை ஆஸ்திரேலியாவை விட அதிகமாக பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொண்டாலும் நாளைய தினத்தோடு ஒரு அரைவாசி பகுதிக்குள் தான் பதிலுக்கு துடுப்படுத்தாடுவார்கள் ஆஸ்திரேலியா. அந்த போட்டியில் ஆஸ்திரேலியா அந்த ஓட்டத்தினை இலக்கினை அடைவார்களாக இருந்தால் இந்த போட்டியில் எந்த விதமான கதையும் இல்லை, ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெறுவது உறுதியாகும். இந்த காலி சர்வதேச மைதானத்தை பொறுத்தவரையிலே ஒரு காலத்திலே இந்த காலி சர்வதேச மைதானம் இலங்கை அணிக்கு சாதகமான ஒரு மைதானமாக இருந்தது. இலங்கை குறிப்பாக இந்த காலி சர்வதேச மைதானத்தில் போட்டியிட வருமாக இருந்தால் இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெறுவது 100க்கு 90% என்பதாக, அதாவது ஒரு உத்தேசமாக கூறலாம், 100க்கு 90% இலங்கை அணி வெற்றி பெறும் என்பதாக. காரணம், இலங்கை அணிக்கு சாதகமான மைதானம். ஆனால் இப்பொழுது தலைகீழாக மாறி இருக்கிறது. எப்படி நியூஸ் எப்படி பாகிஸ்தான் அதே போன்று மேற்கிந்திய தீவுகளுக்கான போட்டி இரண்டாவது போட்டி மாறியதோ அதே போன்றுதான் அந்த மைதானம் மாறியதை போன்று அது சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானமாக தான் அதுவும் இருந்தது. ஆனால் அது பாகிஸ்தான் வெல்ல வேண்டிய போட்டியை சுழல் பந்து மூலமாக மேற்கிந்திய தீவுகள் வென்றிருந்தார்கள். ஆனால் இது சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானமா அல்லது வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானமா என்பதாக ஒரு கண்டறிய முடியாத ஒரு நிலையிலே இருக்கின்றது. அதே போல நாங்கள் அடுத்த போட்டிக்கு நாங்கள் போவோம். அடுத்த போட்டியாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி நியூசிலாந்து vs Pakistan அணிகளான ஒரு போட்டி. அதாவது அந்த சாம்பியன் ட்ரோபிக்கு முன்பதாக முக்கோண தொடர் ஒன்று பாகிஸ்தான் ஏற்பாடு செய்து இந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மைதானத்தினுடைய தன்மையை அறிந்து கொள்வதற்காக குறிப்பாக இந்த மைதானத்தை பார்வையிடுவதற்காக வேண்டி ICC பல உறுப்பினர்கள் வருகை தந்திருந்தார்கள். அதே போன்று இந்த மைதானத்தில் மொத்தம் 34,000 ரசிகர்கள் இந்த போட்டியினை பார்வையிட்டிருந்தார்கள். உண்மையிலே நேற்றைய தினம் அருமையாக இந்த மைதானம் அத்தனையும் ஓபன் பண்ணப்பட்டிருந்தது. பார்ப்பதற்கு வான வேடிக்கைகள் கொளுத்தப்பட்டு பாகிஸ்தானிலே பாகிஸ்தான் ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்திலே இந்த மைதானத்துக்கு வருகை தந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. 34,000 ரசிக பெருமக்களை கொண்ட பார்வையாளர்களை கொண்ட மைதானமாக மாறி இருக்கின்றது இந்த கடாஃபி மைதானம். குறிப்பாக இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி நியூசிலாந்து வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான போட்டி. இந்த போட்டியில் முதல்ல துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 130 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் நியூசிலாந்து அணியினுடைய வில்லியம்சன் மீண்டும் அணிக்குள் வந்து மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடினார். வில்லியம் 4 ஓட்டத்தோடு ஆட்டம் இருந்து வெளியேறினார். அதே போன்று ரச்சின் ரவீந்திரா 25 19 பந்துகளுக்கு 5 4 ஓட்ட மடங்களாக, அதே போன்று கேன் வில்லியம்சன் 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 89 பந்துகளுக்கு 7 4 ஓட்ட மடங்களாக 65.2 இருந்தது அவருடைய ஸ்ட்ரைக் ரேட். அதே போன்று ட்ரைல் மிச்சர் 81 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ட்ரைல் மிச்சர் கென் வில்லியம்ஸோடு இணைப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார். அதே போன்று பிலிப்ஸோட மிக மிக ஒரு முக்கியமான ஒரு இணைப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக கென் வில்லியம்சனும் அதே போன்று மிச்சலும் சேர்ந்து 90 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டார்கள். குறிப்பாக டொம் லெதம் 0, அதே போன்று பிலிப்ஸ் அட்டகாசம் முறையில் துடுப்படுத்தாடி தன்னுடைய கன்னி சதத்தினை பூர்த்தி செய்திருக்கிறார். குறிப்பாக சர்வதேச ஒரு நாள் போட்டியில் தன்னுடைய சதத்தினை பூர்த்தி செய்திருந்தார். பிலிப்ஸ் 106 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் பெற்றிருந்தார். 74 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம், அதே போன்று 7 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 142.2 இருந்தது. அதே போன்று மிச்சல் பிரைஸ்வெல் 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 23 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று மிச்சல் சண்டர் 8 ஓட்டத்தோடு ஆடுகளத்திலே இருந்திருந்தார். மிச்சல் சண்டரும் அதே போன்று பிலிப்ஸும் தான் ஆடுகளத்திலே இருந்திருந்தார்கள். மொத்தமாக நியூசிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 330 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். 6 விக்கெட்டுகள் இருந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பாகிஸ்தானுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷஹீன் ஷா அஃப்ரிடி 10 ஓவர் பந்து 88 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட் இணைக்கப்பட்டிருந்தார். அப்ரார் அகமது 10 ஓவர் பந்து 42 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட் இணைக்கப்பட்டிருந்தார். அதே போன்று ஹரிஸ் ராவ் 6 ஓவர்கள் பந்து 23 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட் இணைக்கப்பட்டிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 252 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டையும் இழந்து கொண்டார்கள். 40.5 பந்து வீச்சு பிரதியிலே ஃபக்கர் ஜமான் 84 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து பெற்றிருந்தார். அருமையான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். 69 பந்துகளுக்கு ஃபக்கர் ஜமானை அணியை விட்டு தூக்கியிருந்தார்கள். மீண்டும் சாம்பியன் ட்ரோபிக்காக அணியில் உள்வாங்கப்பட்டிருந்தார் ஃபக்கர் ஜமான். இந்த போட்டியில் சட்டப்படி சம்பவம் செய்திருந்தார். அவர் எதிர்பார்க்க முடியாமல் அந்த போல் ஸ்விங் ஆகித்தான் அந்த போல் ஸ்விங் ஆகி அவர் ஆட்டமிழந்து வெளியேறினார். 84 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அவர் எதிர்பார்க்கவில்லை அந்த போல் இப்படி ஸ்விங் ஆகும் என்பதாக. 69 பந்துகளுக்கு 4 ஓட்டம் 6 4 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 121.7 இருந்தது. பாபர் அசாம் 10 ஓட்டங்கள், கம்ரான் குலாம் 18, முகமது ரிஸ்வான் 3 ஓட்டம் LBW முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். சல்மான் அலி அக்ஹா 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 51 பந்துகளுக்கு தையூப் தாஹிர் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தையூப் தாஹிர் வேகமாக அடித்தார். பிரேஸ்வெல் பாய்ந்து வேகமாக வந்த பந்தை அசால்ட்டாக பாய்ந்து பிடித்திருப்பார். 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 29 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று கௌசுல் ஷா 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 18 பந்துகளுக்கு ஷைன் ஷா அஃப்ரிடி 10, நசீம் ஷா 13, அப்ரார் அஹ்மத் 23 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த முக்கோணத்தினுடைய முதலாவது போட்டியிலே தோல்வியடைந்திருக்கின்றார்கள் பாகிஸ்தான் அணியினர். அதே போன்று நியூசிலாந்து அணி இந்த போட்டியிலே வெற்றியடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக நியூசிலாந்து அணி சார்பாக மிகப்பெரிய ஒரு காயம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ரச்சின் ரவீந்திராக்கு அந்த காயம் ஏற்பட்டிருக்கின்றது. வேகமாக வந்த பந்து மண்டையிலே நெட்டி பொட்டிலே அந்த பந்து பட்டிருந்தது. ரத்தம் அப்படியே கொட்டோன்னு கொட்டி இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக ரத்தம் அப்படியே கொட்டு என்று கொட்டியிருந்தது. உடனே அவரை மைதானத்தை விட்டு உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது வரைக்கும் கிடைத்த தகவலின்படி ரச்சின் ரவீந்திரா இந்த முக்கோண தொடரிலிருந்து விடை பெறுகின்றார். முக்கோண தொடரில் இந்த 3 போட்டிகளிலும் விளையாட மாட்டார் என்பதாக நியூசிலாந்து கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. நியூசிலாந்தினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மெட் ஹென்றி 11 பந்து 53 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல மிச்சல் சாண்டர் 11 பந்து 41 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளால் மிக முக்கியமான ஒரு போட்டி, தீர்க்கமான ஒரு போட்டி. குறிப்பாக இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால், வெற்றி பெற்றார்களாக இருந்தால் தொடர் ஒன்று கொண்டு வரும். அப்படி இல்லை என்று சொன்னால் மீண்டும் ஒரு T20 தொடரினை கைப்பற்றியது இந்தியா. அதே போன்று ஒரு நாள் தொடரிலும் இந்தியா கைப்பற்றி விடுவார்கள். குறிப்பாக இன்றைய தினம் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. ரசிகர்கள் எதிர்பார்த்த விராட் கோலி அணிக்குள் வருவாரா வரமாட்டாரா என்பதாக பல ரசிகர்கள் ஏக்கத்தில் இருந்து கொண்டார்கள். ஆனால் விராட் கோலி அணிக்குள் மீண்டும் திரும்புகிறார். இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டி சரியாக 2:30 மணி அளவிலே, அதாவது இந்தியா நேரப்படி இலங்கை நேரப்படி இந்த போட்டி சரியாக 2:30 மணியில் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டிக்கு விராட் கோலி மீண்டும் அணிக்குள் வருகிறார். விராட் கோலி வந்தால் யார் அணியை விட்டு தூக்கப்படுவார்? KL ராகுல் தூக்கப்படுவாரா? KL ராகுல் முதலாவது போட்டி பிரகாசிக்காதா? KL ராகுல் தூக்கப்படுவாரா? அப்படி என்று சொன்னால் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா தூக்கப்படுவாரா? அப்படியும் இல்லை என்று சொன்னால் சுப்மன் கில் சிறப்பாக சம்பவம் செய்திருந்தார். அதே போல புதிதாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அணிக்குள் வந்த ஸ்ரேயஸ் ஐயர் அரை சதத்தை கடந்திருந்தார். அவர் அணியை விட்டு தூக்கப்படுவாரா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். யாரை தூக்க இருக்கின்றது இந்தியா அணி, இந்தியா கிரிக்கெட் சபை என்பதாக நாங்கள் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.